ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி அறுபத்தி நான்காவது பகுதி தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிய திருப்பள்ளியெழுச்சி, அதனுடைய ஒன்பதாவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தம் பத்து பாடல்கள் அடங்கிய இந்த பிரபந்தம் தமிழில் தோன்றிய முதல் சுப்பிரபாதம், துயிலுள்ள திருப்பள்ளி எழு எழுப்பும் கூடிய பிரபந்தம் எனலாம். அற்புதமாக அரங்கநாதனை துயிலெழுப்பும் பாசுரங்கள் நிறைந்தது. எட்டாவது பாச பாசுரத்திலே, அதாவது முன்பாட்டில், எம்பெருமான் தினந்தோறும் தானம் வழங்குவதற்கு தேவைப்படக்கூடிய பொருள்களும் மட்டும் மற்றும் கண்டருளக்கூடிய கண்ணாடி முதலான உபகரணங்களும் வந்தன, தேவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. இப்பாட்டில் தேவரீர் திருப்பள்ளி உணரும் போது உள்ள அழகை கண்டு திருவடி தொழவும், மண்டபங்களில் வீற்றிருக்கும் போது கண்டு அடிமை செய்வதற்காகவும் தத்தமது கருவிகளான மங்கள வாத்தியங்களையும் வீணைகளையும் ஆனந்தத்துடன் ஏந்தி கொண்டு யட்சர்கள் கந்தர்வர்கள் முதலானவர்கள் வந்து நின்றார்கள். அவர்களுக்காகவும் அடியேனுக்காகவும் திருப்பள்ளி உணர்ந்து அடிமை கொள்ள வேண்டும் என்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்திலே. ஏதமில் தன்னுமை எக்கம் மத்தளி யாழ் குத குழல் முழவமோடு இசை திசை கெழுமி. ஏதமில் தன்னுமை எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு இசை திசை கெழுமி. கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் கந்தருவர் அவர் கங்குல் கங்குலெல்லாம். மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஏதமில் தன்னுமை எக்கம் மத்தளி யாழ் குழ குழல் முழவமோடு இசை திசை கேளுமி. கீதங்கள் பாடினர் கின்னரர் கெருடர்கள் கந்தருவர் அவர் கங்குளுள் எல்லாம். மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. ஏதம் என்றால் குற்றம் என்று பொருள். ஏதம் இல் குற்றமில்லாத, குற்றமற்ற, தன்னுமை சிறிய பறை. ஏதமில் தன்னுமை குற்றமில்லாத சிறு பறை. எக்கம் என்பது ஒற்றை தந்தியுள்ள வாத்தியம். எக்கம். மத்தளி என்றால் மத்தளம் என்று பொருள். யாழ், வீணை, குழல், புல்லாங்குழல் இவற்றையெல்லாம் திசைகளெங்கும் முழவமோடு இவற்றின் முழக்கத்தோடு இசைகெழுமி கீதங்கள் பாடினர். இசை நிறையும்படியாக பாட்டுக்களை பாடிக்கொண்டு வந்தார்கள். யாரு? கின்னரர், கருடர், கந்தர்வர். அவர் கிண்ணறர்களும் கருடர்களும் அதோ நிற்கும் கந்தர்வர்களும்.
கங்குளுள் எல்லாம் இரவெல்லாம் மாதவர், மாதவர் என்றால் மகரிஷிகளுக்கு பெயர் மாதவர், மாதவர் வானவர் தேவர்களும், சாரணர் சாரணர்களும், இயக்கர் யக்ஷர்களும், சித்தர் சித்தர்களும் திருவடி தொழுவான் தேவரீருடைய திருவடிகளில் வணங்குவதற்காக மயங்கினர், நெருக்கத்தில் வருந்தி முகமுற்றார்கள். ஆதலில் ஆகையாலே அவருக்கு அவர்களுக்கு நாளோலக்கம் அருள பகல் ஓலக்கம் அருள் அருளுகைக்காக அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய் என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. இந்த பாசுரம் சொல்லக்கூடிய நேரடியான பொருள் பார்க்கலாம். குற்றமில்லாத சிறிய பறை, தாளம், சிறுமத்தளம், யாழ், குழல், பெருவாயன் என்னும் வாத்தியம் ஆகிய இவை எங்கும் இசை எழுப்புகின்றன. திசைதோறும் தேனிசை, கின்னரர்களும் கருடர்களும் கந்தர்வர்களும் கீதங்கள் பாடுகின்றனர். இரவெல்லாம் தவம் செய்த முனிவர்கள், தேவர்கள், சாரணர்கள், இயக்கர் அதாவது யட்சர்கள், சித்தர் ஆகியோர் உன் அடிதொழ வந்திருக்கின்றனர். இவர்களுக்கெல்லாம் முகம் கொடுக்க நீ எழுந்தருள வேண்டும், பள்ளி உணர்ந்தருள வேண்டும் என்கிறார் ஆழ்வார். சிறப்பு பொருள் இது என்ன பார்க்கலாம். வாத்தியங்களுக்கு குற்றம் இல்லாமை என்பது எது? நாதம் நன்கு உண்டாகும்படியாக அமைதியாக இருப்பது வாத்தியங்களுக்கு குற்றம். பிசிறடிக்காமல் என்று சொல்வார்கள் அல்லவா, அது இல்லாமல் அபஸ்வரம் வராமல், அதுதான் வாத்தியங்களுக்கு குற்றம் இல்லாமல் இருப்பது. எக்கம் என்பது தாளம் என்றும் சொல்வார்கள். முழவம் என்றால் பெருவாயன் என்ற பெரிய மற்றொரு விசேஷ வாத்தியம், அதை சொல்லதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போது யாழ், குழல், முழவங்களில் உண்டான நாதமானது திசைகள் தோறும் வியாபிக்கும்படி கிண்ணறர் முதலானோர் கீதங்களை பாடி நின்றனர். கந்தர்வரும் இவர் கந்தர்வர்களும் இதோ அருகில் வந்து நின்றார்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். சாரணர் தேவஜாதியிலே உலாவி திரியக்கூடியவர்கள் சாரணர். தேவர்களை பார்க்கும்போது இவர்கள் கொஞ்சம் தாழ்ந்தவர்களாம். எனவே உயர்ந்தவர்க்கும் தாழ்ந்தவர்க்கும் வேற்றுமை இல்லாமல் அருள் செய்பவனே என்று வேண்டுகிறார். நாளோலக்கம் அதாவது காலையிலே விடியற்காலையிலே சீரிய சிங்காசனத்தில் பெரிய கோஷ்டியாக எழுந்தருளியிருந்து எல்லோரையும் குளிர கடாட்சிக்கும் அவை சபைதான் நாளோலக்கம் என்பது. திருப்பாவையிலும் சொல்லுவார் அல்லவா, சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று நாச்சியார் கேட்பார் அல்லவா, அதுதான் நாளோலக்கம். அங்கும் காலைதான் எழுப்புவார்கள். எழுப்பி சிங்கம் போன்ற நடை நடந்து உன் சீரிய சிங்காசனத்திலே அமர்ந்து எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்டு நீ அருள் புரிய வேண்டும் என்று சொல்லுவாள். அதுதான் நாளோலக்கம். இனி இந்த பாசுரத்திற்கான நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளையுடைய வியாக்கியானங்களுக்கான உரை விவரணம் பார்க்கலாம். ஏதம் இல் தன்னுமை, குற்றமில்லாத தன்னுமை முதலான வாத்தியங்கள். ஏதம் என்பது குற்றத்தை குறிக்கிறது, ஏதம் இல் என்பது குற்றம் அற்றது என்பதாகும். இது ஏதமில் என்பது மேலே உள்ள வாத்தியங்கள் அனைத்துக்கும் விசேஷனம், அதாவது அடைமொழி, அதாக எடுத்துக்கொள்ளலாம். ஏதமில் தன்னுமை, ஏதமில் சிறு மற்ற வாத்தியங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். தன்னுமை என்பது சிறுபறை அல்லது ஒரு புறம் மட்டும் அடிக்கக்கூடிய பறையை குறிப்பதாகும். ஏதமில் தன்னுமை. எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு. இதுல அந்த ஏதம் இல் எக்கம், ஏதமில் மத்தளி, ஏதமில் யாழ், ஏதமில் குழல், ஏதமில் முழவம் என்று அந்த அடைமொழியை வைத்துக் கொண்டு குற்றமில்லாத வாத்தியங்கள் அனைத்துமே குற்றமில்லாத வாத்தியங்கள் என்று சொல்லும். இங்க எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு. எக்கம் என்பது ஏக தந்திரி, அதாவது ஒரு தந்தி உள்ள ஒரு நாணையுடைய ஒரு வாத்தியம் அல்லது தாளத்தை குறிப்பதாகவும் சொல்லலாம். மத்தளி என்பது இரண்டு பக்கம் அடிக்கக்கூடிய ஒரு தோல் வாத்தியம். யாழ் என்பது ஒரு வகை வீணையாகவும் அல்லது இசைக்கு முன்னால் வாசிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியது. குழல் என்பது புல்லாங்குழல். குழல் முதலானவற்றை ஜாத்தியேக வசனமாக கொண்டு ஒவ்வொரு வகையிலும் பல உள்ளதாக சொல்லலாம். முழவம் பெருவாயன் எனப்படும் எக்காளம், பெரிய மத்தளம் என்றும் சொல்லலாம். இந்த வாத்தியங்களின் முழக்கத்தை குறிப்பதாகவும், முழங்கல் முழவம் என்பது வாத்தியத்தை குறிக்காமல் முன்னால் சொன்ன அந்த வாத்தியங்கள் முழங்குவதை குறிப்பதாகவும் பொருள் கொள்ளலாம். இசை திசை கெழுமி, இவற்றால் உண்டான ஒலியானது எல்லா திசைகளிலும் நிறைந்தது. இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள். மங்களகானம் பாடுகின்றவர்களான கின்னர ஜாதியினரும் கருட ஜாதியினரும் கானத்தை பாடினார்கள், பாட்டு பாடினார்கள். சிலர் விடியார் காலை வருகின்றவர்கள், சிலர் விடிந்த பிறகு வருகிறவர்கள். கின்னரர் கருடர்கள் கந்தருவர் அவர். மங்களகானம் பாடுகின்றவர்களில் தலை சிறந்தவர்களான கந்தர்வர்கள் உள்ளிட்ட இவர்கள் அனைவரையும் நீர் எழுந்து கடாட்சி தருள வேண்டும் என்று சொல்கிறார். கங்குலுள் எல்லாம் இரவு முழுவதுமாக மாதவர் வானவர் சாரணர் இயக்கர். மாதவர் என்றால் பெருந்தவம் செய்த ரிஷிகள், வானவர் விமானங்களில் வானத்திலே சஞ்சரிக்கக்கூடிய தேவர்கள், சாரணர் தேவஜாதியில் உல்லாசமாக உலவித் திரியும் ஒரு வகை தேவஜாதியினர். சரதி இது சாரணக. சாரணர் என்பதற்கு டெபினிஷன் சமஸ்கிருதத்திலே சரதி இது சாரணக, உலவித்திருப்படினாலே சாரணர் எனப்படுவார்கள். சரதி என்றால் உலவுதல் என்று பொருள். இயக்கர் யக்ஷர் என்று தேவர்களில் ஒரு வகை, சித்தர் தேவர்களில் சித்தர்கள் என்று மற்றும் ஒரு வகை. ஆக இவர்கள் அனைவரும் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். விமானத்தில் சஞ்சரிக்கும் தேவர்களோடு, பெரிய தவம் செய்து மதிப்புடைய ரிஷிகளோடு, யக்ஷர் சித்தர் சாரணர் என்கின்ற தேவர்களோடு, கின்னரர் கருடர் என்ற மங்கள கானம் பாடுபவர்களோடு, இவர்களுக்கு தலைவரான கந்தர்வரோடு, சிறியவர் பெரியவர் என்னும் வேற்றுமை இல்லாமல் தேவரே திருப்பள்ளி உணர்ந்தருளும் சமயத்தில் முதல் கடாட்சத்தை, முதல் திருக்கண் பார்வையை பெற விரும்பி ஒருவருக்கொருவர் நான் முந்தி நான் முந்தி என்று நெருக்கி கொண்டு நின்றார்கள். மங்களவாத்தியங்கள் குழல்கள் எல்லாவற்றையும் கொண்டு அடிமை செய்பவர்களும் திருப்பள்ளி எழுச்சிக்கு உதவ வந்தார்கள். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. நன்மணி வண்ணன் ஊர் ஆழியும் கோளரியும் பொன்மணியும் முத்தமும் பூமரமும் பன்மணி நீரோடு பொருது உருளும் காணமும் வானரமும் வேடும் முடி வேங்கடம் என்று நான்முகன் திருவந்தாதி கூறும். திருவேங்கடமுடையான் தாழ்ந்தார் பலருக்கும் முகம் கொடுப்பது போல தேவரீர் திருப்பள்ளி உணர்ந்தருளி உயர்ந்தார் தாழ்ந்தார் என்று அனைவரும் வாழலாம்படியாக கடாட்சித்தருள வேண்டும் என்கிறார் ஆழ்வார் இந்த வாரிகளின் மூலம். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்கிறார். அற்புதமான பாசுரம். அனைவரும் தேவர்கள் சித்தர்கள் அனைவரும் வந்து நெருக்கி கொண்டிருக்கிறார்கள் உன் அவை உன்னை காண்பதற்காக. அவர்கள் நீ அவைக்கு சிம்மம் போல வந்திருந்து சிங்காசனத்திலிருந்து நாளோலக்கம் அவர்களுக்கு அருள வேண்டும், உன் கண் பார்வையை அவர்கள் மேல் செலுத்தி அருட்பார்வையை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் இந்த பாசுரத்தின் மூலம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். ஏதமில் தன்னுமை எக்கம் மத்தளி யாழ் குழல் முழவமோடு இசை திசை கெழுமி கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் கந்தருவர் அவர் கங்குலுளெல்லாம் மாதவர் வானவர் சாரணர் இயக்கர் சித்தரும் மயங்கினர் திருவடி தொழுவான். ஆதலில் அவர்க்கு நாளோலக்கம் அருள அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே என்பதுதான் இன்றைய பாசுரம். அற்புதமான இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த பாசுரத்தின் இந்த பிரபந்தத்தின் திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தின் நிறைவு பாசுரத்துடன் அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவரங்கத்தம்மான், அரங்கத்து அரசன், நம்பெருமாள், பொன்னரங்கன், தென்னரங்கன், அரங்கநாதன் திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். நம்பிள்ளை ஆச்சாரியர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.